எங்கள் ஊரின் செல்லப்பிள்ளை அன்பு தம்பி, எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கும் ஆலடிப்பட்டியை சேர்ந்த அன்பு தம்பி, தற்பொழுது அவர் ஒரு படத்திற்கு கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அதன் துவக்க விழாவாக நமது ஐயா கருப்பசாமி கோவில் நிகழ்ச்சியில் துவக்க விழா உருவாக்க வேண்டும் என்று இங்கு வந்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றியினையும் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து எங்கள் கிராமம் சார்பாக அவருக்கு இந்த வாழ்த்துக்கள் வழங்கிய இந்த போட்டாவை அன்பளிப்பாக வழங்குகின்றோம். அதனைத் தொடர்ந்து எங்கள் ஊரின் இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு அன்பு பரிசாக, நினைவு பரிசாக எங்கள் கிராமத்தின் சார்பாக வழங்க இருக்கின்றோம். அன்பு தம்பி மென்மேலும் வளர்ந்து இந்த ஊருக்கு மட்டுமல்லாமல் எங்கு சென்றாலும் பெருமையோடு வாழ வேண்டும் என்று அந்த ஐயாவின் ஆசையோடு மென்மேலும் வளர இந்த கிராமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பியின் புகழும் நடிப்பும் மென்மேலும் வளர்ந்து இந்த ஊருக்கு மட்டுமல்லாமல் எல்லா ஊருக்கும் பெருமை சேர்க்கும்படி அன்பு தம்பியை அன்போடு எங்கள் கிராமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி அவருக்கு நினைவு பரிசும் வழங்கிய அத்தனை இளைஞர்களுக்கும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொப்பலாக்கரை ஊரை காப்பாற்றி கொண்டிருக்கும் வாக்குவழி கருப்புசாமி ஐயாவை வணங்கி, இந்த ஊரில் குடியிருந்து கொண்டிருக்கும் இறங்கி முத்தம்மன் அம்மாவையும் வணங்கி, இவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு வரவேற்பையும் ஒரு பரிசையும் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 3 வருஷமாச்சு ஒரு படம் எடுத்து, ஆண்டவன் அப்படிங்கிற ஒரு படம். எப்படி ஆண்டவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவனை குறிக்கும். அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு இந்த படக்குழுவிட்டிருந்து. விரைவில் இந்த படம் வந்து வெளிவர இருக்குது. கண்டிப்பான முறையில் தொப்பலாக்கரை ஊராட்சியிலேருந்து எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே நண்பர்கள் அதிகமாகவே அதிகம் இந்த ஊர்லேருந்து. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பல்வேறு கிராமங்கள்ல இருந்தும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இது மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு. சாதாரணமாக ஒரு சின்னதாக தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி வீடியோவை ஒரு பெரிய படத்தில் வச்சு இணைய வச்சு எடுத்திருக்காங்க. அதனால் அந்த படக்குழுவை வெற்றியடைய செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதனால் ஆதரவு அளித்த அத்தனை கிராம மக்களுக்கும், சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவின நண்பர்களுக்கும், தொப்பலாக்கரை ஊராட்சியுடைய கிராம பொதுமக்களுக்கும், இளைஞர்களுக்கும், பெரியவர்களுக்கும் பாதம் பணிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்குமே உங்களுக்காக நான் கடமைப்பட்டிருப்பேன். நன்றி, வணக்கம்.